அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு முடி உதிர்வது எதனால் மற்றும் தடுப்பதற்கான வழிமுறைகள். உண்மையிலே தடுக்க முடியுமா? இப்போ நிறைய விளம்பரத்தில் பார்க்குறோம், இந்த ஆயில் யூஸ் பண்ணால் இத்தனை நாள் இத்தனை நாளில் வந்து முடி வளரும், இல்லை இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. இதெல்லாம் நிஜமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, America society for dermatology surgery நடத்திய ஆய்வில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேருக்கு முடி உதிர்வால் பாதிக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜுங்க. அதாவது நூறு கோடி அப்படின்னா அதில் நாற்பது கோடி பேர் முடி இல்லாமல் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நினச்சிங்க. அப்போது வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறுலேருந்து ஒரு அறுநூற்றம்பது கோடி பேர் மக்கள் இருக்காங்க. அப்போ அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னால் கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி அந்த அளவுக்கு வந்து, அதாவது இரநூத்தம்பது கோடி பேர் ம முடி இல்லாமல் இருக்கிறாங்க. அதாவது முடி உதிருது. அவங்க அவங்களுக்கு வந்து அந்த முடியை வந்து பாதுகாப்பதற்கான உடலில் சத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம், நிறைய இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லலாம். பட் இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியுமா உண்மையிலே, இல்லை இதுக்கு என்னென்ன காரணங்களால் முடி உதிருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது சில காரணங்கள் சொல்கிறாங்க. பரம்பரை காரணங்கள் அப்படின்னா, இப்போ அவங்க ஃபாதர், அவங்க grand father, grand mother, grand father, அதுக்கு முன்னாடி இருந்த தாத்தா, ஸோ இந்த மாதிரி அந்த பரம்பரையாக பரம்பரை பரம்பரையாக வந்து அவங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக முடி உதிர்வது ஏற்படும். இது வந்து வம்ச வழியாக வர ஒரு காரணங்கள். மருத்துவ நிலைமைகளால் ஏற்படும் மாற்றங்கள். இப்போ மருத்துவ நிலைமைகள் அப்படின்னா, இப்போ பக்கமாக பார்த்தீங்கன்னா கொரோனா வந்துச்சு. இப்போ அந்த கொரோனாவால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் சிகிச்சை பெற்று நிறைய பேர் வெளியிலையும் வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இன்னும் உடலில் சில பாதிப்புகள் இருக்கலாம், இல்லை அதனால் ஏதாவது மாற்றங்கள், இல்லை அவங்க ஏற்கனவே சிகிச்சை பெற்றுட்ருக்காங்க, வேறு ஏதாவது மருந்துகள் உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க, அதனால் ஏற்படுற மாற்றங்கள், இதன் மூலியமாக வந்து முடிவு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் புற்றுநோய் பிரச்சனை, மனச்சோர்வு, கீழ்வாதம், உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் மருந்துகள், அது அந்த பிரச்சனைகளுக்காக மருந்துகளை உபயோகப்படுத்துகிறாங்க இல்லையா, அந்த மருந்துகள்னால சிலருக்கு வந்து முடி உதிர்வது ஏற்படலாம். இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்காக இருக்கிற ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ அதுலேயும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வம்சாவளியாக வர பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு முடி இருக்கும். அது எதனால் அப்படிங்கும்போது அவங்க சாப்பிட்ற உணவுகள்லேருந்து அவங்க அந்த ஃபாலோ பண்ணுற வழிமுறைகள் சில இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சா ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டிலேருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட தீர்வு நம்ம ஃபாலோ பண்ணும்போது சிலருக்கு இ அதை வந்து தடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்லாம் விக் வைக்கிறது, அந்த அதாவது டோப்பா முடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து இப்போ வைக்கிறது, இதெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து ரொம்ப சாதாரண கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் வழுக்கையாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போ நிறையா கல்ச்சர்ஸ் சேஞ்ச் ஆகுது, ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணுறோம், நம்ம எந்த மாதிரி லைஃப்பை வாழ்கிறோம். ஸோ சிலர் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காக சில இதை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளை பார்த்தா, நம்மளோட குழந்தைங்க பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். இல்லை ப நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அவங்க சில இதுக்காக மாற்றங்களுக்காக, அவங்க சில சேஞ்சஸ்க்காக இப்போது சில சேஞ்ச் அவங்க விக் வைக்கிறாங்க. முடியை வந்து பாதுகாப்பதற்கு நிறைய வழிமுறைகள் நிறைய பண்ணுறாங்க, மருந்துகள் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து காரணங்கள். இப்போது எந்த எதனா இன்னும் சில காரணங்களால் இந்த பிரச்சனைகள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடுமையான ஷாம்பு வகைகளை பயன்படுத்து, இப்போ தரமற்ற ஷாம்புகள் பயன்படுத்துறதுனால பிரச்சனைகள் வருங்கிறாங்க. முடியை சரியாக அலாசாமல் இருப்பதுன்னா நம்ம முடியை எந்த அளவுக்கு நம்ம குளிக்கும்போது இந்த நம்மளுடைய முடியை வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பான ஷாம்பு, நல்ல தரமான ஷாம்பு வகைகளை பயன்படுத்தி நம்ம எந்த அளவுக்கு முடியை வந்து வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதிகப்படியான சிகை அலங்காரம், அதிகமாக மேக்கப் பண்ணிக்கிறது, இந்த தலைமுடிக்கு தேவையான நிறைய மேக்கப் செட்ஸ், நிறையா இது தலைமுடிக்கு வந்து கலர் ஆட் பண்ணுறது, அப்புறம் ஹேர் கலரிங்லாம் யூஸ் பண்ணுறது, சில இப்போ நேரம் பார்த்திங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால சில பேருக்கு பிரச்சனை வரும். போதிய சத்துக்கள் இல்லாமல் இருப்பது, முக்கியமாக உடலில் ஏற்படுற சத்துக்கள். இப்போ அதிகமான நம்ம ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் நிறைய ஹெல்த் வீடியோ போடுறது அதுதான். ஸோ சத்துக்கள் இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் மன அழுத்தம், புகைப்பிடித்தல், ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ஆல்கஹால் ஆட் பண்ணுறது, தூக்கமின்மை. தூக்கமின்மைனா இப்போ நம்ம வேலை செய்வோம், இப்போ வேலை செய்கிறது போக balance at least seven to eight hours தூங்கணுங்கிறாங்க. நம்ம எட்டு மணி நேரம் தூங்குறோமா அப்படின்னா நிறைய பேர் தூங்குறதில்ல. இப்போல்லாம் மொபைல் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே இல்லை. எல்லாருமே டிக்டாக்னு, யூடியூப் அது இதுன்னு வீடியோஸ் நிறையா பார்க்குறதுனால, மூவிஸ் நிறையா பார்க்குறதுனால அவங்க only six hours five hours தான் தூங்குறாங்க அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது. ஸோ அது போன்ற பிரச்சனைகள், நீரிழிவு மற்றும் லூப்பஸ் போன்ற நிலைமைகள், மோசமான ஊட்டச்சத்து, குறிப்பிடத்தக்க எடை இழப்பு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப எடை இழப்பு எடை இழப்பு, இந்த நீரிழிவு, சர்க்கரை வியாதிகள் உள்ளவங்க, இது போன்ற இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த உபாதைகள் இருக்கும். அதாவது முடி உதிர்வது பிரச்சனைகள் இருக்கும். கேன்சர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முன்னாடி பாயிண்ட் சொல்லியிருக்கேன். மனச்சோர்வு, மன அழுத்தம், கீழ்வாதம், இது போன்ற பிரச்சனைகள், உடலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளால் முடி உதிர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்கிற உணவு உணவு முறைகள் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக இப்போ நம்ம வெளிநாட்டில் பொறுத்த வரைக்கும் ஃபாரினர்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. என்னென்ன ஃபுட் எடுத்துக்கிறாங்கன்னா மோஸ்ட்லி சீஸ் ஓரியன்ட், அதை சீஸ் ஓரியன்டு ஓரியன்டு ஃபுட்டு வந்து நிறைய எடுத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பர்கர், சாண்ட்விச், அப்புறம் பார்த்திங்கன்னா rolls like cheese roll, ஷவர்மா இந்த போன்ற பிரச்சனை, இந்த மாதிரி உணவுகள்லாம் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அவங்க மோஸ்ட்லி அதை எடுத்துகிட்டு அதோட கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு, இல்லை ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. அது ஒரு அது ஒரு நேரத்துக்கு எடுத்துக்கிறாங்க. ஃபார் டின்னரு, லஞ்சோ, பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க, சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. டின்னர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த பர்கர் சாண்ட்விச் லைக் அதிகமாக லைக் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க அதே மாதிரி தான் லஞ்ச் டைமில் அதிகமாக சாப்பிட்றத விட்டுட்டு நைட் டைமில் தூங்க போகும்போது ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, ஸ்மோக்கிங் பண்ணுறது, வித்து நம்ம அதிகமாக சிக்கன் இது போன்ற நிறைய டைஜஷன் ஆகாத ஃபுட்டெல்லாம் நிறைய எடுத்துக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, இது போன்ற எடுத்துக்கிட்டால் அது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சத் உணவு முறைகளில் ஃபஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக வந்து இன்னும் சில வழிமுறைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தான் நம்ம நம்மளால் வந்து பாதுகாக்க முடியும். அடுத்தது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்பற்ற வேண்டிய வழி இருக்குது. பார்த்தீங்கன்னா தரமான ஷாம்பு வகைகளை பயன்படுத்துதல், முடியை தவறாமல் அலசுதல், புகைப்பிடிப்பதை நிறுத்துதல், சரியா, வெப்ப சாதனங்கள், அதாவது வெப்ப சாதனங்களை தவிர்த்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரமாக தூங்கணும் குறைஞ்சது. எத்தனை பேர் தூங்குறீங்கன்னு எனக்கு தெரியல, அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா குறைஞ்சது ஒரு சிலர் தான் தூங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், மருத்துவரிடம் ஆலோசனை பெறுதல். இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில ஒரு சில மக்கள்ஸ் பார்த்திங்கன்னா பீப்புள்ஸ் பார்த்திங்கன்னா சத்தான உணவு எடுத்துக்குவாங்க, சரியான நேரம் தூங்குவாங்க, அவங்க எப்பயும் உணவு முறையில் வந்து டயட்டில் கரெக்ட் கரெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு முடி உதிரும். அப்போ என்ன சொல்லுவாங்க, உடனே பரம்பரை வம்சாவளியாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மருத்துவரிடம் ஆலோசனை பெறும்போது உங்களுக்கு இன்னும் சில ஐடியாஸ் வரும். நீங்கள் அதை வச்சு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்மளால் தடுக்க முடியும். இந்த முடி உதிர்வது அப்படிங்கிறது பிரச்சனையை வந்து ஈஸியாக நம்மளால் தடுக்க முடியும். பட் அதுக்கு நம்ம எடுத்துக்கிற எடுத்துக்கிற வழிமுறைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எடுத்துக்கிற வழிமுறைகள் சாதாரணமாக இல்லாமல் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸில் போட்டிருப்பாங்க. இந்த for example thirty days challenge, twenty one days challenge, one week challenge, ten days challenge, அந்த மாதிரிலாம் நிறைய போடுறாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் சேலஞ்சு இல்லை ஒரு த்ரீ மந்த்ஸ் சேலஞ்சுன்னு போட்டு நீங்கள் அந்த உணவு முறைகளை கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது, நம்ம ஜூஸ் ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கிறது, இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்மோக்கிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிட்டு, ஸ்மோக் பண்ணுறவங்க ஸ்மோக்கிங் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறு ரொம்ப நிறுத்துறது கஷ்டம், அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணுறது. இது போன்ற வழிமுறைகளெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடலில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய சத்துக்கள் கிடைக்கும். ஸோ உடலில் சத்துக்கள் கிடைக்கும்போது உங்களோட உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். இதனால் நம்மளுடைய வேலைப்பளு வந்து சி நம்ம எந்த நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சுருக்கோம், ஒரு ஜாபில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து ரொம்ப ஆக்டிவிட்டாக இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து நம்ம எந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம், நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா பார்த்துக்கலாம்டா என்ன நடக்க போகுது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி கிடையாதுங்க. இப்போ பொண்ணு பார்க்க போகிறாங்க, அதில் நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு இந்த முடி ஒரு காரணமாக இருக்குது. இது உண்மையாக இல்லையா அது உங்களுக்கே தெரியும். அவங்க ஜாபில் இருக்கலாம், அவங்க சம்பாதிக்கலாம், எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா சில பெண்கள் வீட்டில் வந்து பணத்துக்காக அவங்க சம்பாதிக்கிறாங்க, நல்ல ஜாப்பு நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் பல பேர் வந்து ஆரோக்கியத்தை பார்க்குறாங்க. உடலில் இல்லை முடி இல்லை, தலையில் முடி இல்லை, சொட்டையாக இருக்குதுன்னா இவரை எவன்டா கல்யாணம் பண்ணிக்குவான், அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ரிஜெக்டட் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இருந்தே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த குறைந்த ஏஜ்லேயே முடி உதிர்வு ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் அப்போ இருந்தே சில வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி என்னென்னலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்குது. பேரிச்சை, மீன் வகைகள், கீரைகள், பால், முட்டை, பயிர் வகைகள், விட்டமின் பி சத்துள்ள உணவுகள், ஆலிவ் எண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாதுக்கள் நிறைந்த உணவுகள் என்னென்ன எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சும்மா யூடியூப்லேயோ கூகுளில் சும்மா போட்டிங்கன்னா வரும். இந்த என்ன சொல்கிறது, தாதுக்கள் நிறைந்த உணவுகள்னு போட்டிங்கன்னா வரும். விட்டமின் பி சத்துள்ள உணவுகள், பழ வகைகள்லாம் போட்டிங்கன்னா நிறைய வரும். நீங்கள் அதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்வது வந்து குறைய குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேரிச்சம்பழங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். எல்லாருமே குழந்தைங்க முதல் எல்லோரும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சத்துக்கள் அதிகமாக அதிகமாக நமக்கு முடி உதிர்வது பிரச்சனைகள் சரியாகும். உடலில் ஏற்படும் உடலில் உள்ள பிரச்சனைகள், ச அடிக்கடி காய்ச்சல் வருது, சளி வருது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். அதனால் நீங்கள் சாப்பிட்ற உணவு வகைகள், நீங்கள் தூக்கம் தூங்குறது, சரியான நேரத்தில் தூங்குறது, சரிங்களா, இது போன்ற வழிமுறைகள்லாம் சில ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக முடி உதிர்வு பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற முடியும். நான் மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.